கரூர் பரணி பார்க் கல்வி குழுமத்தில் மாலத்தீவு வாழ் தமிழக ஆசிரியர்கள் சமூகத்தின் சர்வதேச கல்வி பரிமாற்ற நிகழ்வு மற்றும் ஆண்டு பொதுக்குழு கூட்டம். கரூர் பரணி பார்க் கல்வி வளாகத்தில் மாலத்தீவு வாழ் தமிழக ஆசிரியர்கள் சமூகம் சார்பாக சர்வதேச கல்வி பரிமாற்ற நிகழ்வு மற்றும் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு அமைப்பின் கௌரவ தலைவரும் பரணி பார்க் கல்வி குழும சீனியர் முதல்வருமான முனைவர் சி ராமசுப்பிரமணியன், நிறுவனர்கள் திரு சந்திரகுமார் மற்றும் திரு எட்வின் ராஜ் ஆகியோர் தலைமை தாங்கினர். பரணி பார்க் கல்வி நிறுவனங்களின் தாளாளர் திரு எஸ் மோகனரங்கன், செயலாளர் திருமதி பத்மாவதி மோகனரங்கன் மற்றும் அறங்காவலர் திருமதி சுபாஷினி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். முன்னதாக மாலத்தீவிலிருந்து வருகை தந்த சர்வதேச பிரதிநிதிகளுக்கு பாரம்பரிய முறைப்படி உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பரணி பார்க் சாரண சாரணியர் மற்றும் என்சிசி மாணவர்களின் அணிவகுப்பு மரியாதையும் வழங்கப்பட்டது. மேலும் விருந்தினர்களை கௌரவிக்கும் வகையில் மாணவர்களின் யோகா, சிலம்பம் மற்றும் மல்லர் கம்பம் உள்ளிட்ட கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. சர்வதேச கல்வி பரிமாற்ற நிகழ்வின் ஒரு பகுதியாக கேம்பிரிட்ஜ் சர்வதேச பாடத்திட்டத்தை கற்பிக்கும் மாலத்தீவு வாழ் ஆசிரியர்களுக்கும் என்சிஆர்டி மற்றும் தமிழ்நாடு மாநில பாடத்திட்டத்தை கற்பிக்கும் பரணி ஆசிரியர்களுக்கும் இடையே சிறப்பான கலந்துரையாடல் மற்றும் கருத்து பரிமாற்றம் நடைபெற்றது. மேலும் மாலத்தீவு ஆசிரியர்கள் பரணி பள்ளி வகுப்பறைகளுக்கு சென்று கற்றல் கற்பித்தல் நுணுக்கங்களை பார்வையிட்டனர். நிகழ்வின் நிறைவாக நடைபெற்ற சமூகத்தின் ஆண்டு பொதுக்குழு கூட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகளை மாலத்தீவு தமிழக ஆசிரியர்கள் சமூகத்தின் நிறுவனர்கள் திரு எட்வின்ராஜ், திரு சந்திரகுமார் மற்றும் கௌரவ தலைவர் முனைவர் சி ராமசுப்பிரமணியன் ஆகியோர் அறிவித்தனர். அதன்படி திரு எட்வின் பிராங்க்லின், திரு வெங்கடேஷ் சோமசுந்தரம், திருமதி நிசா கிளீட்டஸ், திரு சுப்பிரமணியன், திரு அந்தோணி ராஜா, திரு ஜூட்டின் மற்றும் திரு சுரேஷ் முத்துசாமி ஆகியோர் புதிய நிர்வாகிகளாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். புகைப்படம். மாலத்தீவு வாழ் தமிழக ஆசிரியர்கள் சமூகத்தின் சர்வதேச கல்வி பரிமாற்ற நிகழ்வில் எஸ்ஜிஎஃப்ஐ தேசிய குராஷ் விளையாட்டில் வெண்கலம் வென்ற பரணி பார்க் ஹரிஸ் வராவிற்கு பரிசு வழங்கி பாராட்டுகிறார்கள் மாலத்தீவு தமிழக ஆசிரியர் சமூக நிர்வாகிகள் சந்திரகுமார், எட்வின்ராஜ், சுப்பிரமணியன் ஆகியோர். அருகில் பரணி பார்க் கல்வி குழும தாளாளர் மோகனரங்கன், செயலாளர் பத்மாவதி, அறங்காவலர் சுபாஷினி, முதன்மை முதல்வர் முனைவர் ராமசுப்பிரமணியன், முதல்வர்கள் சுதாதேவி, சாந்தி, சேகர், துணை முதல்வர் பிரியா.